வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி முப்பத்தி ரெண்டு. கதையை தொடருவோமா நண்பர்களே? மங்கை கைபேசி உபயோகத்தில் இல்லை என்ற உடனேயே அனைவருமாய் வசந்திற்கு தான் அழைத்தனர். கற்பூரம் அடித்து சத்தியம் செய்தாத குறையாய் அவனும் தனக்கு தெரியாது என்ற பதிலையே அனைவருக்கும் கூறினான். நான்கு நாட்கள் கடந்திருந்த நிலையில் வசந்த் மங்கையிடம் வந்து அவளது தாத்தாவிற்கு உடம்பு முடியாமல் மருத்துவமனையில் சேர்த்திருப்பதாய் கூறினான். என்ன அந்த கருவாயனுங்க இப்படி கேவலமா பொய் சொல்லி என்னை வர வைக்க பார்க்குறானுங்களா? ஐயோ இல்லடி, நிஜமாவே உடம்பு சரியில்லையா, கார்த்தி அண்ணங்கிட்ட கூட கேட்டுட்டேன், உடனே கிளம்பு மங்க என்றவனின் பதட்டம் அவளையும் தொற்றிக்கொள்ள கிடைத்த ஃப்ளைட்டில் புக் செய்து மதுரைக்கு ஓடினாள். நான்கு மணி நேரத்தில் மருத்துவமனையை அடைந்த நேரம் குடும்பம் மொத்தமும் ஐசியூவின் வாசலில் தான் நின்றது. கண்ணு மங்க தாத்தா என்ற பூங்கோதை கண்கலங்க அவரை சமாதானப்படுத்தியவளாய் உள்ளே போக வேண்டும் என மருத்துவரிடம் கேட்டாள். உள்ளே கட்டிலில் முகத்தில் ஆக்சிஜன் மாஸ்க் பொருத்தப்பட்டிருக்க ட்ரிப்ஸ் ஏறிக்கொண்டிருந்தது கணியனுக்கு. அவர் அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தவளாய் அவரது கரத்தை லேசாய் பற்ற மெதுவாய் கண் விழித்தாள். இருக்கிற பிரச்சனையெல்லாம் போதாதுன்னு நீ வேற இங்க வந்து படுத்திருக்கியே, என்ன என் மேல கோபமா வருதா? அடிக்கணும் போல இருக்கா? உனக்கு பிடிக்காத குடும்பத்து பையனை விரும்புறேன்னு ஆத்திரமா வருதா? உன் பொண்ணை பார்க்குறியா என்றதை கேட்டவரின் கண்கள் ஒளிந்தன. தனது கைபேசியில் அவர்களது புகைப்படத்தை காட்ட விழியோரமாய் நீர் வழிந்தது முதியவருக்கு. உன் பொண்ணு நல்லா இருக்கிறத பார்க்காம உனக்கு ஒன்றும் ஆகாது. குடும்பமாக வந்து என்ன பொண்ணு கேட்பாங்க, நீ தான் நடுவில் கம்பீரமாக உட்கார்ந்து சம்மந்தம் பேசணும். உன் பொண்ணு உன் மேலே பாசத்தை பொழிவா, உன் பேரனுங்க உன் மேலே இருக்கிற கோபத்தை காட்டுவாங்க. உன் மருமகன் இப்போவும் நீ ஏதாவது பண்ணிடுவியோன்னு பயந்து போய் நிற்பாரு. இதெல்லாம் பார்க்காம நரகத்துக்கு போய் என்ன பண்ண போற? சீக்கிரமாக தேறி வா, புரியுதா? வெளியில் உன் ஜோடி புறா உட்காந்து அலறதை பார்க்க பாவமாக இருக்கு. கிழவிக்கு நீ தான் உலகமே. கொஞ்ச நாள் அவள் மகளோட சந்தோஷத்தை அனுபவிக்கட்டும், நீயும் அதை கண்குளிர பாரு. சொல்கிறதெல்லாம் காதில் விழுதா?
முறுக்கு மீச ரொம்ப படுத்தாத என்ன? உன் மகனுங்க விட்டா உன்னை பக்கத்தில் பெட்டில் அட்மிட் ஆகிற நோயாளி மாதிரி இருக்கானுங்க. எல்லாரையும் பயமுறுத்தினது போதும் தாத்தா என்றவள் கண்ணை துடைத்து கொண்டு எழ அவள் பின்னே முத்துப்பாண்டியும் இனியனும் நின்றிருந்தனர். இதோ வந்துட்டாங்க பாரு. நான் உன்னோட பேசாதை உன்னால இந்த வயசுல கூட தாங்கிக்க முடியலையே. என் அப்பாவும் சித்தப்பாவும் என்னோட முகத்தை கூட சரியா பார்க்கல. அப்போ சின்ன பொண்ணு எனக்கு எப்படி இருக்கும்? இந்த நியாயத்தெல்லாம் வந்து கேட்டு பஞ்சாயத்தை முடிச்சு விடு தாத்தா என்றவள் இருவரையும் கடந்து வெளியேறினாள். முத்துப்பாண்டிக்கும் இனியனுக்கும் கண்கள் கண்ணீரால் நிறைந்திருந்தது. மகளின் ஏக்கம் அவர்களை வதைக்க வெளியே வந்த முத்துப்பாண்டி யோசிக்காமல் மகளை தன் தோளோடு சாய்த்து கொண்டார். ஏலே மங்க! பொது இடம் என்பதை உணர்ந்து சத்தம் எழுப்பாமல் மங்கை விசும்பியபடியே, பேசாத போ, நீ ஒன்னும் என்னை செல்லம் கொஞ்சம் வேண்டாம் என்றவள் தான் தந்தையின் சட்டை காலரை பற்றி கொஞ்சிக் கொண்டிருந்தாள். அப்பாவை மன்னிச்சிருல. மாட்டேன். நீ என்ன நாலு அடி கூட அடிச்சிருக்கலாம், கொன்று கூட போடலாம், உனக்கு உரிமை இருக்கு. ஆனா என்கிட்ட பேசாம இருக்க உரிமையை உனக்கு யாரு கொடுத்தா? அவ்வளோதான் இல்லப்பா. ஏல பாப்பா, நீ பக்கத்துல கூட வராத சித்தப்பா. அன்னைக்கு நான் வருத்தப்போ எப்படி முகத்தை திருப்பிக்கிட்டு போனேன்? உன் மகளா இருந்தா இப்படி பண்ணியிருப்பியா? என்ன இருந்தாலும் உன் அண்ணன் மவ தானே. பாப்பா அடிச்சு பல்ல கழட்டிடுவேன். என்ன பேச்சு பேசிட்ட? நீ எம்மவ இல்லையா? நான் அப்படித்தான் உன்னை வளர்த்தேனா? இத்தனை வருஷம் எப்படியோ எப்போ எனக்கு துணையாக நிற்கணுமோ அப்போ விட்டுட்டு போயிட்டீங்களே ரெண்டு பேரும். எங்க உன் மாவன்? அவனுக்கு இருக்கு பாரு. அழாதல பாரு, மூஞ்சியெல்லாம் செவந்து போச்சு. என் மவ இப்படி அழுது நான் பார்த்ததே இல்லையே. என்ன போராத காலமோ. பண்ணுறதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு காலத்தை குறை சொல்லுங்க நல்லா. அதோ உன் தங்கச்சி அதுக்கு மேலே என் அண்ணங்களை எப்படி நீ பேசலான்னு சொர்ணாக்கா மாதிரி சண்டைக்கு வரா. கடைசியில் நீங்கள் எல்லாம் ஒன்று, நான் மட்டும் யாரோ அப்படித்தானே எனும்போதே அவர்களின் அருகில் கேட்ட காலடி சத்தத்தில் அனைவருமாய் திரும்ப பதட்டம், பயம், கோபம் என ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலை. பார்வதி பலராமோடு உன்னி முகுந்தனும் உன்னி கிருஷ்ணனும் அங்கு நின்றிருந்தனர். பூங்கோதை தன் மகளை நோக்கி ஒரு எட்டு வைக்க இனியன் தாயை போக விடாமல் தடுத்தார். நீ என்ன பெரிய காதல் பட சித்தப்பான்னு உனக்கு நினப்பா? அமைதியா இரு, இல்லை உன் பெரிய மாப்பிள்ளையோட கோத்து விட்டுருவேன். பாப்பா விடு, நான் யாரையோ பார்க்கவோ பேசவோ விரும்பலை என்றவர் மங்கையின் கையை உதறிவிட்டு அங்கிருந்து கிளம்பியிருந்தார். தாயும் மகளும் அழுத அழுகெல்லாம் பார்த்தவர்க்கெல்லாம் நெஞ்ச வலித்தது. எத்தனை வருடத்து பிரிவு! மருமகன் நினைவு வந்தவராய் மரியாதையாய் அவருக்கு வணக்கம் வைத்தவர் பேரன்களை தன்னோடு சேர்த்தணைத்துக் கொண்டார். பார்வதி தயக்கமாய் அண்ணனின் அருகில் வர, மங்கை தகப்பனின் கையை இறுகப் பற்றியபடி அங்கேயே நிறுத்தி வைத்தாள். அண்ணே நல்லா இருக்கியா என்றதில் தொண்டை அடைக்க தலையை வேறுபுறம் திருப்பிக் கொண்டார் முத்துப்பாண்டி. இன்னமும் உனக்கு என் மேல கோபம் போலே அண்ணே. அவர் ஒன்றுமே பேசாமல் இருக்க கலைச்செல்வியை பார்த்தவர் இறுக அணைத்து கொண்டார். எப்படிடி இருக்க? இந்த அக்காவை எப்போதாவது நினச்சிப்பியா? எனக்கு உன்னை பற்றின கவலை தான் எப்பவும் அவர்கிட்ட புலம்பிட்டே இருப்பேன். எல்லாரையும் விட உனக்கு தான் என் மேலே கோபம் அதிகமாக இருக்கும் இல்லை கலை? நானும் முடிஞ்சவரை முயற்சி பண்ணினேன் தான். சூழ்நிலை அப்படியாக போச்சுடி. என்ன நீயும் மறந்துட்டியா என்றதில் அத்தனை நேரம் இருந்த வைராகியமெல்லாம் தவிடுபொடியாக அக்காவை கட்டிக்கொண்டார் கலைச்செல்வி. எத்தனை வருஷமாகுது, நான் கூட உன்னை பற்றி யோசிக்காம போயிட்டேன்க்கா, என்னை மன்னிச்சிரு. உன்னை இப்படி பார்க்கறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதோ இவர்தான் என் வீட்டுக்காரர், இது என் பையன் என்றவரை பார்த்த மங்கைக்கு நிறைவாய் இருந்தது. இதுதான் அத்தை நீ, என் செல்ல அத்தைனால் அத்தை தான் என்றவள் இரு அத்தைக்கும் இடையில் நின்று இருவருமாய் தன்னோடு இறுக்கிக் கொண்டாள். சரி வா, உன் அப்பாவுக்கு கொஞ்சம் ஷாக் கொடுப்போம். ஃபோட்டோவை பார்த்ததே நாலு பாட்டில் குளுக்கோஸ் ஏறின மாதிரி இருந்தது. நேரில் பார்த்தா சொல்ல முடியாது, எழுந்து நடந்து வந்தாலும் வந்துருவார் என்றபடி பார்வதியும் பலராமையும் உள்ளே அனுப்பி வைத்தாள். அனைத்தையும் பார்த்திருந்த முகுந்தன் புன்னகையோடு இருந்தான். எனில் கிருஷ்ணன் வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்தான். பார்த்து கிச்சு மாமா, வாய்க்குள்ள கொசு போயிட போகுது. என்ட அம்மே அண்ணி, நீ வேற லெவல், எனக்கு தலையே சுத்துது இங்க நடக்கிறத பார்த்து. இதென்ன பிரமாதம், இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த காதல் கதையோட ஹாப்பி எண்டிங். அடுத்து எங்க கதையை ஆரம்பிக்கும் போது தான் எல்லாம் முதல்ல இருந்து மலையேறும். எந்தா? ஆமாம், பின்ன இப்போவே என்னை தூக்கி உன் அண்ணன் கையில் கொடுத்துருவாங்கன்னு நினச்சியா? வெளியே போனாரே உன் சின்ன மாமா, சொல்ல முடியாது, அரிவாள் வாங்க கூட போயிருக்கலாம். என்னது அரிவாளா? ஷாக்கக்குறை ஷாக்கக்குறை, அண்ணனுக்காகவும் அன்னிக்காகவும் ஒரு வெட்டு கூடவா நீ வாங்க மாட்ட? உங்கள் காதலுக்கு நீங்கள் வாங்குங்க மேன், why me? நான் இன்னும் வாழ்க்கையில் எதையுமே பார்க்கல. நீ எல்லாம் என்ன மாமா, எனக்காக இது கூட பண்ண மாட்ற? இங்கே பாரு என் கார்த்தி மாமா, எனக்காக கண்ணை மூடிட்டு கிணத்துல கூட குதிப்பான். நான் ஏண்டி குதிக்கணும், எனக்காக ஸ்வப்னா வெயிட்டிங். அடக்குறாதகா, ஃபிகரை பார்த்தோன்னே ஃப்ரெண்டை விட்டுட்டா பாத்தியா? போது கொஞ்சம் வாயை மூடுறியா, அங்கே பாரு ஆச்சி ஒன்றை தான் முறைக்குது. அது போன மாதம், இது இந்த மாதம். நானும் கிழவியும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம் தெரியும்ல என்றவளின் அழிச்சாட்டியங்கள் எல்லாம் ஒருவனை இன்னும் இன்னும் அவள் பால் பித்தாக்கி கொண்டிருந்தன. தங்கம் நீ வாயேன் என்றவள் முகுந்தனின் கைப்பிடித்து அவனை முத்துப்பாண்டி அருகில் அழைத்துச் செல்ல பதறிப்போனான். மலரே என்ன பண்ற? பா, மருமக எப்படி, ஓகே தானே?
இல்லப்பா, உன் தங்கச்சி புள்ள மருமகன் தானே, அப்படி கேட்குறேன். இவர் கொஞ்சம் ஓகே தான், சின்னவர் தான் என்னை மாதிரி, வாய் நீளம். கூப்பிடவா, பேசுறியா? நான் இப்போ வந்துடுறேன்ல என்றவர் கிளம்பிவிட முகுந்தன் தலையில் கை வைத்து விட்டான். மா, பேசி பேசி தொண்டை வலிக்குது, நான் போய் ஒரு காப்பி சாப்பிட்டுட்டு வரேன். சரி கண்ணு என்றவரின் நிம்மதி மகளுக்கும் உற்சாகமாயிருந்தது. முகுந்தனையும் கையோடு அழைத்து கொண்டு கேன்டீனுக்குள் சென்றவர் இருவருக்குமாய் டீ வாங்கி வந்து அமர்ந்தாள். நீதான் ரொம்ப டென்ஷனாக இருந்த தங்கமே, இந்தா சாப்பிடு. இத்தனை ரகலை பண்ணிட்டு அதையும் கவனிச்சிட்டியா நீ? பின்ன தங்க முகம் பார்த்தாலே தெரியாதா எனக்கு? அம்மைக்கு ஒருபாடு சந்தோஷம், இப்படி அவளை பார்த்ததே இல்லை. Thanks மலரே என்றவன் அவளது கரங்களை தனக்குள் பத்திரமாய் வைத்து கொண்டான். நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.